Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, யார் மீது சாய்ந்திருக்கிறீர்கள்? ஆதார வசனம் சங்கீதம் நூற்றி பதினெட்டு எட்டு ஒன்பது வசனங்கள். மனுஷனை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பது நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பது நலம். தேவ வெளிப்பாடு பெற்றவர்களே, விசுவாசமும் நம்பிக்கையும் தேவன் மேலேயே வைக்க வேண்டும். அன்பு, பிரியம், மரியாதை, கனம் பண்ணுதல் அது மனிதர்களுக்குரியது. சக மனிதர்கள் அதை நாம் காட்ட பொறுப்பாளியாக இருக்கிறோம். ஏன் மனிதர்களை நம்பக்கூடாது? நமது நம்பிக்கையும் விசுவாசத்தை அவர்கள் மேல் ஏன் வைக்கக்கூடாது? அவர்கள் திறனற்றவர்கள், ஒரு எல்லைக்கு உட்பட்டவர்கள், மாறுபடுகிறவர்கள், ஸ்திரத்தன்மையற்றவர்கள், தனிப்பட்டு இயங்க முடியாதவர்கள். இவர்களை வேதம் மண், மாமிசம், திரும்பி வராத காற்றுக்கு ஒப்பாக வர்ணிக்கிறது, பார்க்கிறது. மனிதன் குறி குறைந்த அறிவுள்ளவன், நாளைய தினத்தை நிதானிக்க பலனற்றவன், சுயத்திற்கே பாடுபடுகிறவன். இந்த ஐஸ்வர்யம் நம்மை விட்டு போய்விட்டால் என்ன செய்வது, போய்விடுமோ என்று சஞ்சலப்படுகிறவன், பயப்படுகிறவன், சந்தேகப்படுகிறவன், தன் வார்த்தையை காப்பாற்ற திராணியற்றவன், சந்தேகமும் பயமும் கொள்பவன். மார்க் பத்தாம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஏழு வரை வாசித்து பாருங்கள். ஒரு ஐஸ்வர்யவான் நித்திய ஜீவனை அடைய என்ன செய்ய வேண்டும் என்று இயேசுவிடம் கேட்டான். அவர் கட்டளைகளை எல்லாம் கைக்கொள் என்று கட்டளைகளை சொல்கிறார். இதையெல்லாம் நான் சிறு வயது முதல் கை கொண்டு வருகிறேன் என்றான். ஓ, அப்படியா? அப்படியானால் நீ உனக்கு உண்டானதை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு பின்பு உன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா என்றார். அவன் மிகுந்த ஆஸ்தியுள்ளவனாயிருந்தபடியால் இந்த வார்த்தையை கேட்டு மனம் அடைந்து துக்கத்தோடு போய்விட்டான். கேட்டீர்களா? இந்த ஐஸ்வர்யம் என்ன? அதையெல்லாம் ஆண்டவர் இயேசு சொன்னா கொடுக்க மாட்டாரா? அவரை காட்டில் அந்த ஐஸ்வர்யம் பெரிதா அவனுக்கு நிதானிக்க தெரியவில்லை. ஐஸ்வர்யத்தின் மேலேயே நம்பிக்கை வைத்தான். ஐஸ்வர்யம் அவசியம் வேண்டும், ஐஸ்வர்யம் இல்லாமல் எப்படி வாழ முடியும்? ஆனால் ஐஸ்வர்யத்தையே நம்பிக்கொண்டிருக்கிறது தான் ஆண்டவருக்கு பிடிப்பதில்லை. உலகத்தையே ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்திக் கொள்கிறவனை எப்படி நம்புவது? இவன் தன்னையே காப்பாற்றிக் கொள்ள திராணியற்றவன். ஐயோ, இத்தனை ஐஸ்வர்யங்களும் போய்விட்டால் நாம் என்ன செய்வது? இவனது சார்பு நிலை நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் உள்ளது. இப்படிப்பட்டவனை எப்படி நம்புவது? அவன் மேலேயே அவனுக்கு நம்பிக்கை இல்லை. எரேமியா பதினேழாம் அதிகாரம் அஞ்சு ஆறு ஏழு எட்டு வசனங்களை நேரம் எடுத்து வாசியுங்கள். யாரோ ஒருவர் மீது மட்டும்தான் நாம் சாய்ந்து கொள்ள முடியும். ஒரே சமயத்தில் இருவர் மீது சாய முடியாது. ஒருவரைத்தான் நாம் பற்றி கொண்டு நடக்க முடியும். ஒருவருக்குத்தான், ஒருவருடைய ஆளுகைக்குள்ளதான் நாம் இருக்க முடியும். ரெண்டு பேருக்கு நடக்க முடியாது. அப்படி இருப்பவர்களே ஆண்டவர் எப்படி சொல்லுகிறார்? பக்கவாட்டில் நடக்கிறவர்களுக்கு ஒப்பிடுகிறார். நடப்பது மாதிரி தெரியும், நடக்க முடியாது.
அப்படிப்பட்டவர்கள் ஒரே சமயத்தில் இரண்டு பேர் மேல் நம்பிக்கை வைக்க முடியாது. எரேமியா பதினேழு அஞ்சு சொல்கிறது, மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சமானதை தன் புயபலமாக்கி கொண்டு கர்த்தரை விட்டு விலகிற இருதயமுள்ள மனுஷன் சபிக்கப்பட்டவன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தரை விட்டு விலக வேண்டும் என்பது இவனுடைய இல்லை. ஆனால் ஒருத்தரை தானே நம்ப முடியும். மனுஷனை நம்பிக்கை வைத்தான், அவனையே நம்பினான், மலை போல நம்பினான், கர்த்தரை விட்டு விட்டான். கர்த்தரை விட்டுவிட வேண்டியதானே, ஒருத்தரை தானே பிடிக்க முடியும் ஒரே சமயத்தில். அப்படிப்பட்ட சபிக்கப்பட்டவன் என்கிறார். தேவன் தான் படைத்த மனிதன் தம்மை போல ப ஆத்துமாவால் படைக்கப்பட்டவன், தன் சாயலால் படைக்கப்பட்டவன், இறுதி வரை தம்மையே சார்ந்திருக்க வேண்டும். அப்படித்தான் என்னால் என்று உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. யோவான் பதினைந்து ஐந்து. அப்படித்தான் நம்மளை படைத்திருக்கிறார். தான் படைத்த அத்தனை சக மனிதர்களோடு இணைந்து ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டு வாழ வேண்டும் என்பதுதான் அவரது விருப்பம். தன்னை சார்ந்திருக்க வேண்டும், தன்னை விசுவாசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். ஆனால் மற்றவர்களோடு இணைந்து வாழ வேண்டும். இந்த லைஃபுடைய சூத்திரத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவரை ஒருவர் மதிப்பது, கனம் பண்ணுவது, உதவி செய்வது எல்லாம் ஏதோ ஒரு லாபத்தை மனதில் வைத்துக்கொண்டு அதை நம்பி செய்யக்கூடாது என்று வேதம் தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கவே கூடாது. இப்படி இணைந்து வாழ்வது கர்த்தருக்கு பிரியம். பழி வாங்குதல், பதிவு செய்தல் கர்த்தருடைய வேலை. இதை நாம் கையில் எடுக்கக்கூடாது. இதிலும் தெளிவும் உறுதியும் நமக்கு வேண்டும். அடுத்து மனிதனின் காலம் அவன் கையில் இல்லை, அது கர்த்தரின் கையில் இருக்கிறது. எதை வைத்து அடுத்த வருடம், அடுத்த மாதம், அடுத்த வாரம் வருகிறேன், கொடுக்கிறேன், செய்கிறேன் என்று அவன் சொல்லுகிறான். எந்த நம்பிக்கையில் இப்படி பிராமிஸ் பண்ணுகிறான்? இருப்போம், இருக்கலாம், வாய்ப்புகள் உண்டு என்பதனால் தானே. இப்படி நிலையற்றவனை எப்படி நம்புவது? காலங்கள் அவருடைய கையில் இருப்ப நம்ம ஆயுசு மட்டுமல்ல, ஒரு ஒரு காரியத்துக்கும் காலம் அவர்தான் நிர்ணயித்து வைத்திருக்கிறார். எல் எதுவும் அவனது கண்ட்ரோலில் இல்லை. இந்த மனிதனால் எதையும் மாற்றவும் முடியாது. செய்து முடிக்க ஆற்றல் இருக்கலாம், ஆனால் காலம் அவன் கையில் இல்லையே. எதுவும் அவன் கையில் இல்லாதவனை எப்படி நம்புவது? யாக்கோபு நான்காம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு வசனங்களை இப்படி சொல்லுகிறது. நாளைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியாதே. உங்கள் ஜீவன் எப்படிப்பட்டது? கொஞ்ச காலம் தோன்றி பின்பு தோன்றாமல் போகிற புகையை போல் இருக்கிறதே. ஆதலால் ஆண்டவருக்கு சித்தமானால் நாங்களும் உயிரோடு இருந்தால் இன்னென்னதை செய்வோம் என்று சொல்ல வேண்டும். இப்படித்தான் சொல்ல வேண்டும், பிராமிஸ் பண்ண வேண்டும் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. அவருக்கு சித்தமானால் நானும் உயிரோடு இருந்தால் செய்கிறேன் அப்பா என்று. சூழ்நிலையில் மாற்றத்தை இவனால் நிறுத்தவும் முடியாது, மாற்றவும் முடியாது. கோவிட் நைன்டீன் வந்து வாரி கொண்டு போனது, நிறுத்த முடிந்ததா? எத்தனை சயின்டிஸ்ட், எத்தனை மருத்துவர்கள், எதையும் மாற்ற முடியாதவன், மாற்றத்தை தடுக்க இயலாதவன், தன்னையே மாற்றிக்கொள்ள இயலாதவன், ஒரே நிலையில் இருக்க முடியாதவன் எப்படி நம்ப முடியும்? கர்த்தரோ அழிக்கவும் முடியும், ரட்சிக்கவும் முடியும். ஒருவரை உயர்த்த முடியும், அவர் தாழ்த்த முடியும். எல்லாம் அவருடைய கண்ட்ரோல் இருக்கிறது. எதையும் மாற்ற முடியும். காலத்தை மாற்றுவார், சமயத்தை மாற்றுவார், ராஜாக்களை மாற்றுவார், எதையும் மாற்றுவார். தன்னுடைய சித்தம் செய்ய வேண்டும் என்றால், தன் பிள்ளைக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் எதையும் மாற்றுவார். சூரியனை சந்திரனை யோசுவா சொன்னான் அல்லவா, நிற்க வேண்டும் என்று நிற்க வைத்தார் அல்லவா? மாறிக்கொண்டு வருவதை தடுத்து நிறுத்தவும் அவரால் முடியும், ஆயுளை கூட்டவும் முடியும். இன்றே எடுக்க வேண்டிய நிலை வந்தால் செய்வார். லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது. ஒரு ஐஸ்வர்யவான் எல்லாம் நெடுநாளாய் உனக்காக தன்னுடைய ஆத்மாவை பார்த்து பேசுகிறான். எக்கச்சக்கமாக சேர்த்து வைத்திருக்கிறேன், நீ புசித்து குடித்து இளைப்பாறு என்கிறார். எல்லாம் சேர்த்து வச்சுட்டேன் என்று ஆத்மாவோடு பேசுகிறார். கர்த்தர் அவனை நோக்கி, மதிகேடனே, உன் ஆத்துமா உன்னிடத்திலிருந்து இந்த ராத்திரியிலே எடுத்துக்கொள்ளப்படும். அப்பொழுது சேகரித்து வைத்து யாருடையதாகும்? அடுத்த மனிதன் நடப்பிக்கக்கூடிய, கணிக்கவும் முடியாத, நிறுத்தவும் முடியாத, மாற்றவும் முடியாத மனிதனை பரிதாபத்துக்குரியவன். இவனை பார்த்து உங்களை மலை போல நம்பியிருந்தனே என்று சொல்வீர்களாயின் உங்களை கர்த்தர் அப்பாவி என்றுதான் பார்க்கிறார். கர்த்தரோ மலைகள் விலகினால் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்கிறார். அப்படி மனுஷன் சொல்ல முடியுமாங்க? அவரும் அவர் எல்லா சகலமும் சர்வமும் அவர் கரத்தில் இருக்கிறது. எல்லாம் அவர் கரத்தில் உண்டு. அவர் நம்மை பார்த்து என்னை நம்பு, என்மேல் நம்பிக்கை வை, நீ வெட்கப்பட மாட்டாய் என்கிறார். ரூத்து யாரை நம்பி வந்தாள்? யூதேயா தேசத்திற்கு நகோமியை நம்பியா வந்தாள்? இந்த தேவன் எனக்கு வேண்டும், இந்த தேவன் எனக்கு போதும் என்றுதானே வந்தாள். அப்படி நம்பி வந்தவளை அவர் எப்படி வைத்தார்? யோசித்து பாருங்கள். தாவீது சவுலை நம்பியா வந்தான்? சவுலுக்கு உதவி செய்தான். தன்னுடைய அபிஷேகத்தை நம்பினான். தன்னை கர்த்தர் அபிஷேகம் பண்ணி இருக்கிறார் என்று அதை மட்டும்தான் நம்பினான். எத்தனை பாடுகள் பட்டான். அத்தனை பாடுகளிலும் அவன் அந்த ஒன்றைத்தான் பிடித்து கொண்டான். வெட்கப்படவில்லையே. மோசேயை நம்பினான். அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் இருபத்தஞ்சாவது வசனத்தை படித்து பாருங்கள். இந்த ஜனங்கள் என்னுடைய ஜனங்கள் என்று போய் உதவி செய்தான். எகிப்தியனை வெட்டி போட்டான். அடுத்த நாள் ரெண்டு சகோதரர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களை போய் பஞ்சாயத்து பண்ணுகிறான். அவன் கேட்கிறான், உன்னை யார் தலைவனாக வைத்தது? அந்த எகிப்தியனை வெட்டி போட்ட மாதிரி எங்களை வெட்டி போட நினைக்கிறாயே என்ற உடனே பயந்துட்டான். ஓ, மேட்டர் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு. இவன் நம்பினான், நம்புவார்கள், நம்மளை ஏற்றுக்கொள்வார்கள் என்று அவர்கள் நம்பவில்லையே, ஓடி போய்விட்டான். யாக்கோபு மாமனாரை நம்பி போனான். ஏழு வருஷம் ராகேலுக்காக உதவி செய்தான். அதை யாரை கொடுத்தாங்க? அவ மூத்தவளை கொடுத்து விட்டான், லேயாளை கொடுத்து விட்டான். மறுபடியும் ராகேலுக்கு வேலை செய்கிறான். மறுபடியும் ஆறு வருஷம் அவருடைய மந்தைகளை மேய்க்கிறான். அப்புறம் சொல்லுகிறான், என் தேவன் மட்டும் என்னோடு இராமல் இருந்திருந்தால் நீ என்னை வெறுங்கையோடு அனுப்பியிருப்பாய். மாமனாரை நம்பித்தானே இருந்தான்.
அன்பர்களே, உங்களை அழைத்தவரை ரட்சித்தவரை மட்டும் நம்புங்கள். கரை சேர்ப்பார், உயர்த்துவார், உங்கள் நம்பிக்கையை கனப்படுத்துவார். நீங்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். இன்றைக்கு நடக்காமல் இருக்கலாம், ஏன் நாளைக்கு நடக்கக்கூடாதா? எல்லாம் நடக்கும். அந்த நம்பிக்கை தான் உங்களை வாழ வைக்கும். அந்த நம்பிக்கை தான் நமக்கு ஆணிவேர். அதை விட்டு விடாதீர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, என் முகத்தை தேடுங்கள், என்னையே நம்புங்கள் என்று முகத்தையே தேடுவோம், உம்மையே நம்புவோம். நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாக நீர் எங்களுக்கு செய்து உங்களை எக்காலத்தில் நம்பலாம் என்று ப்ரூவ் பண்ணி கொடுக்க போறதற்காக ஸ்தோத்திரம். வேதத்துள்ள சாட்சிகள் இதைத்தான் வெளிப்படுத்துகின்றன. நாங்களும் எங்கள் தலைமுறைகளுக்கு, எங்கள் பிள்ளைகளுக்கு, வம்சங்களுக்கு சாட்சியாக நிற்போம் என்று அறிக்கை செய்கிறோம் இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு, என் நம்பிக்கை எப்போதும் எல்லாவற்றிலும் கர்த்தரையே நம்பி அவரையே நம்பிக்கையாக கொண்டிருப்பேன். சக மனிதர்களை நேசிப்பேன், உதவி செய்வேன். நாசியில் சுவாசம் உள்ள மனிதனை நம்பாதே என்று வேதம், அந்த சத்தம் என் காதில் ஒலிக்கிறது. ஆமேன், ஹல்லேலூயா.